வணக்கம். வட திருமுல்லைவாயில் masilamanieswarar கொடியுடை நாயகி இந்த வட திருமுல்லைவாயில் திருக்கோயிலில் குடிக்கொண்டு வருகின்ற பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த கோயிலானது பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயிலாகும். முன்னொரு காலத்தில் ஆண்ட குறும்ப மன்னர்கள் வாணான் ஓணான் இந்த சிவஸ்தலத்தில் வழிபட்டதாகவும் வரலாறுகள் கூறப்படுகிறது.
He came over here and he stayed here. Say you go.
Arunagirinathar,
What I am telling you is that when you in the elephant, yearly once they will do.
Sundareswarar பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். Gautham அவர்கள் அக்கிசாகருக்கு விளக்கி கொண்டிருக்கிறார் சில வரலாறுகள்.
No Abhishek. நீங்க சொல்லுங்க story sir.
அதாவது
So that is what they have shown over here.
வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் அபிஷேகம் பண்ண முடியும், சந்தனம் சாத்துவாங்க.
That is the history of this temple. So he went, he defeated, and this Nandi is there.
ஏன்னா எல்லா கோயில்லையும் நம்ம பார்த்துருக்கோம், மேலே செம்பில் தண்ணி வச்சுருப்பாங்க, சொட்டு சொட்டாக தண்ணி விழுந்துட்டுருக்கும்.
Nandi Bhagavan is Nandi, that Rishabh. Rishabh, what they have told is this Rishabh will be facing the fort, Kurumba fort.
ஆனால் இந்த இடத்துல மட்டும் அபிஷேகமே பண்ணக்கூடாது, தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏதாச்சும் வில்லங்கம் ஏற்பட்டிருக்கும் யாருக்காச்சும். ஏன்னா குறும்பர்களை வந்து இங்கே கொடுமைப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே மட்டும் இல்லாமல் திருப்பாச்சூர் அங்குள்ள வாசீஸ்வரர் திருக்கோயிலில் கூட குறும்பர்களுடைய வரலாறு இருக்குது. ஏன்னா பல்லவ வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த கோயிலை கட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. கலை அம்சங்கள் பார்த்தா கூட நம்ம அதே மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா காஞ்சிபுரம் கோயில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவர்கள் ஆதிக்குடிகள்னு சொல்லுவாங்க, குறும்பர்கள் வந்து ஆதிக்குடிகள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கலை நுணுக்கத்தை பார்க்கும்போது நமக்கு காஞ்சிபுரம் ஞாபகம் வருது.
Idol of Kesarvadi Jain.
So இங்கே வந்து முன்னொரு காலத்தில் கேபி அவங்க தான் வந்து புழல் கோட்டையை வந்து கட்டி ஆண்டிருக்கிறாங்க. இந்த ஏரியா பூரா வந்து கேபி என்ற ஒரு மகாராணி வந்து குறும்பராணி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இங்குள்ள மக்கள் வந்து நம் நாட்டு மக்கள் செழிப்புடன் சீருடன் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக எருக்கன் தூணுகளை வந்து இங்கே இந்த திருக்கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. அதான் இதனுடைய சிறப்பு அம்சம். பார்த்திங்கன்னா 2.5 அடி சுற்றளவுக்கு மேலே இருக்கும், 9 அடி மேலே ஹைட் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்க அந்த எருக்கன் தூண் 2 தூண் வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த கோயிலுக்கு சிறப்பம்சமாகும்.
And the creeper got
இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் சென்னையிலேருந்து
the start.
அண்ணா நகர் ஆவடி வழியாக இங்கே நம்ம வரலாம். அம்பத்தூர் வழியாக வந்தீங்கன்னா இந்த கோயிலை நம்ம பார்க்கலாம். மிக பிரசித்தி பெற்ற கோயில் இது. கொடியுடை நாயகி, முல்லை கொடியெல்லாம் அந்த வந்து இந்த கோயிலுடைய அந்த ஸ்தல வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி முல்லை கொடி இருக்கும் இந்த இடத்துல. முக்கியமாக பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த கோயில் பார்க்குறதுக்கே. பழைய கலை நுணுக்கத்தோடு இந்த கோயில் வந்து காட்சி அளிக்குது. எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.